ஹல்லேலூயா, பிரைஸ் லார்ட். கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவஜனமே, மீண்டும் ஒரு விசையா உங்களை சந்திக்கிறதுல, அதையும் இந்த புதிய மாதத்துல உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த துவக்க நாள் நம்ம எல்லாருக்கும் ஒரு மகிழ்ச்சியான நாள். சென்ற மாதம் முழுவதும் கர்த்தர் கண் இமை காப்பது போல காத்து வந்திருக்கிறார். 9 மாதங்களையும் கடக்க செய்த தேவன் இந்த 10வது மாதத்தையும் உங்களை கடக்க செய்து இதை உங்களுக்கு ஒரு பண்டிகையின் மாதமாய் மாற்றுவாராக. நம் தேவனை துதித்து ஆராதிக்கலாமா? உலர்ந்த எலும்புகள் உயிர் பெற்று எழ வேண்டும், ஒன்று சேர்ந்து முழு மனிதனாக வேண்டும். உலர்ந்த எலும்புகள் உயிர் பெற்று எழ வேண்டும், ஒன்று சேர்ந்து முழு மனிதனாக வேண்டும். ஐயா அசைவாடும் அசைவாடும் ஆவியான தேவா, இன்று அசைவாடும் அசைவாடும் ஆவியான தேவா.
உலர்ந்த எலும்புகள் உயிர் பெற்று எழ வேண்டும், ஒன்று சேர்ந்து முழு மனிதனாக வேண்டும்.
நரம்புகள் உருவாகட்டும், சிந்தை உண்டாகட்டும்.
நரம்புகள் உருவாகட்டும்,
உம் சிந்தை உண்டாகட்டும்.
ஐயா அசைவாடும் அசைவாடும் ஆவியான தேவா, ஐயா அசைவாடும்
அசைவாடும்
ஆவியான தேவா. உலர்ந்த எலும்புகள் உயிர் பெற்று எழ வேண்டும், ஒன்று சேர்ந்து முழு மனிதனாக வேண்டும்.
சதைகள் உண்டாகட்டும், உம் வசனம் உணவாகட்டும்.
சதைகள் உண்டாகட்டும், உம் வசனம் உணவாகட்டும். ஐயா அசைவாடும் அசைவாடும் ஆவியான தேவா, ஐயா அசைவாடும் அசைவாடும் ஆவியான தேவா.
உலர்ந்த
எலும்புகள் உயிர் பெற்று எழ வேண்டும், ஒன்று
முழு மனிதனாக வேண்டும். தோளினால்
மூடணுமே,
பரிசுத்தமாகணுமே,
தோளினால் மூடணுமே, பரிசுத்தமாகணுமே. ஐயா அசைவாரோ, அசைவாரோ, ஆவியான தேவா. ஐயா அசைவாரோ, அசைவாரோ, ஆவியான தேவா. உலர்ந்த எலும்புகள் உயிர் பெற்று எழ வேண்டும். ஒன்று சேர்ந்து முழு மனிதனாக வேண்டும்.
ஹல்லேலூயா. பிரியமான தேவஜனமே, உலர்ந்த எலும்புகள் உயிர் பெற்று எழும்பணும், உயிர் பெற்று எழும்பணும். இந்த நாளில கூட இந்த புதிய மாதத்துல கர்த்தர் உங்களுக்காக தந்த வாக்குத்தத்தம் பிரத்யட்சமா கர்த்தர் தான் இந்த வார்த்தைய கொடுத்தாருன்னு சொல்லி ஆணித்தனமா நான் சொல்ல முடியும். அப்படிப்பட்ட வாக்குத்தத்தத்தை கர்த்தர் இந்த நாளில நமக்காக கொடுத்திருக்கிறார். நான் கேட்ட பொழுது கர்த்தர் எனக்கு காண்பித்து கொடுத்த ஒரு நல்ல வார்த்தை என்னன்னு கேட்டீங்கன்னா, யோசுவா 3வது அதிகாரம், யோசுவா 3வது அதிகாரம் 5வது வசனத்துல கர்த்தர் இவ்விதமாய் சொல்லியிருக்கிறார். யோசுவா ஜனங்களை நோக்கி, உங்களை பரிசுத்தம் பண்ணி கொள்ளுங்கள், நாளைக்கு கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வார் என்று சொல்லி. ஹல்லேலூயா. போன மாதத்துல துவக்கின நாள் முதற்கொண்டு இந்த நாள் வரையிலையும் கர்த்தர் நம்மளை நேர்த்தியாய் நடத்தி வந்திருக்கிறார். ஒரு நன்மையும் குறைபடாம நம்மளை நேர்த்தியாய் நடத்திட்டு வந்திருக்கிறாரு. இந்த 10வது மாதத்துல முதல் நாள் துவக்கத்துல கர்த்தர் கொடுத்த வாக்கு தத்தமாய், இதோ இன்றைக்கு உங்களை பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளுங்கள், நாளைக்கு அற்புதங்களை காண்பீர்கள். ஏன் இன்றைக்கு பரிசுத்தம், நாளைக்கு அற்புதம்? ஏன் இன்னைக்கு பரிசுத்தம் பண்ணணும்? நான் கேட்டப்ப, இன்றைக்கு இந்த பரிசுத்தம், பரிசுத்தம் என்றால் என்ன? ஏன் இன்னைக்கு நம்மளுடைய ஆசீர்வாதங்கள், கர்த்தர் கொடுத்த வாக்கு தத்தங்கள், 9 மாதம் கொடுத்த வாக்கு தத்தங்கள், கர்த்தர் மிக நேர்த்தியா அருமையா நம்மளுக்கு வாக்கு தத்தங்களை கர்த்தர் கொடுத்திருப்பார். வாக்கு தத்தங்கள் அத்தனையும் நிறைவேறிச்சா அப்படின்னு கேட்டா நிறைய பேருடைய வாழ்க்கையில கேள்விக்குறியாதான் இருக்கும். 9 மாதம் இந்த வருடம் துவக்கின நாள்ல இருந்து இந்த வருடத்தின் வாக்குத்தத்தமாக, இந்த மாதங்களின் வாக்குத்தத்தமாக எத்தனையோ வாக்குத்தத்தங்கள் கர்த்தர் கொடுத்திருப்பார். ஆனா அதெல்லாம் நடந்திருக்குதான்னு கேட்டா இல்ல. ஏன் அதெல்லாம் நடக்கல அப்படின்னு கேட்டா 9 மாதமும் கடந்து போயிருச்சே, ஏன் இந்த வாக்குத்தத்தங்கள் இன்னும் என் வாழ்வில செயல்படல அப்படின்னு கேட்கும் பொழுது இந்த மாதத்துல கர்த்தர் உங்களுக்காக சொல்லுகிற வார்த்தை, இன்றைக்கு உங்களை பரிசுத்தம் பண்ணி கொள்ளுங்கள், நாளைக்கு கர்த்தர் உங்கள் நடுவிலே பெரிய அற்புதங்களை செய்வார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பரிசுத்தம் ரொம்ப முக்கியங்க. கர்த்தருக்கு இல்ல நம்ம எப்படி காத்திருந்து அவருடைய வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கொள்ளுகிறோமோ பாருங்க, நியூ இயர் அன்னைக்கு இரவெல்லாம் விழித்திருந்து அந்த வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கொள்ளுவோம். அதிகால வேளையில காத்திருந்து ஆராதனை வேளைகளில கலந்து கொண்டு மாதந்தோறும் அந்த முதல் நாள்ல உட்கார்ந்து கர்த்தரிடத்துல அந்த வாக்குத்தத்தங்களை பெற்றுக்கொள்ளுவோம். நாம் அந்த வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கொள்ளுகிற அளவுக்கு ஒரு காரியத்தை அதை விட மிக அதிகமாய் ஒரு காரியத்தை நம்ம செய்யணும். அது என்னதுன்னு கேட்டீங்கன்னா, பரிசுத்தப்படுத்தி கொள்ளுவது. நாம் பரிசுத்தப்படுத்தி கொள்ளுவது. நம்ம இன்னைக்கு ஞானஸ்தானம் எடுத்துட்டோம், சபைக்கு போகிறோம், தேவனுடைய வார்த்தைகளை கேட்கிறோம், அது மட்டும் போதாது. அது பரிசுத்தத்துக்கு அடையாளமானு கேட்டா இல்ல. நான் கர்த்தர் தருகிற வாக்குத்தத்தங்களை பெற்றுக்கொள்ள, அவர் செய்கிற அற்புதத்தை நான் பெற்றுக்கொள்ள வேண்டுமே ஆனால் எனக்கு பரிசுத்தம் ரொம்ப முக்கியமாய் இருக்கிறது. பிரியமான தேவ ஜனமே, பரிசுத்தம் நமக்கு ரொம்ப முக்கியம். பரிசுத்த ஆவியானவர் இருந்த நம்மளிடத்துல பரிசுத்தம் இருக்கும். பரிசுத்த ஆவியானவர் நமக்கு ரொம்ப முக்கியம். எதற்குன்னு கேட்டா நம் பரிசுத்தமாய் நடக்க அவருடைய வழியில நம்மளை நடத்திட்டு போவாரு, அவருடைய பாதையில நம்மளை நடத்திட்டு போவாரு. அவர் யாருன்னு சொல்லி கேட்டா அவர் பரிசுத்தர், பரிசுத்தர், பாவத்தை பாராத சுத்த கண்ணர் அவரு. அப்ப நம்ம இந்த பூமியில பாவமான ஜனத்தின் மத்தியில நம்ம வாசம் பண்ணி கொண்டு இருக்கிறோம். அதான் ஏசாயா அன்னைக்கு சொன்னாரு பாருங்க, அசுத்த உதடுள்ள ஜனத்தின் மத்தியில நான் வாசம் பண்ணி கொண்டிருக்கிறேன், என் உதடுகள் அசுத்தமானவைகளை பேசி கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி ஏசாயா தேவனிடத்துல ஒப்பு கொடுக்கும் பொழுது அக்கினியினால சுட்டெரிக்கப்பட்டார். ஒரு கொரடு வந்து அக்கினியினால தன் நாவை சுட்டெரித்ததை அவர் உணர்ந்தார். பரிசுத்த ஆவியானவர், நாம் பரிசுத்தமாய் வாழ பரிசுத்த ஆவியானவர் ரொம்ப முக்கியம். சோ நம்மளுடைய வாழ்க்கையில அற்புதங்கள் அதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கையில செயல்பட வேண்டுமேனால், இப்ப பாருங்க, அவர் கொரடினால நாவை தொட்டு அவர் பரிசுத்தப்படுத்தும் பொழுது கர்த்தர் என் காரியமா யார் போவார்னு சொல்லி ஏசாயாட்ட கேக்குறார்.
இந்த பூமியில ஒரு ராஜாக்கள் நடுவுல ஒரு கவர்மெண்ட் ஜாப்ல நம்ம போய் செய்யணும்னா நிறைய தகுதிகள் நம்ம இடத்துல தகுதி சான்றிதழ் வேணும். அப்பதான் நம்ம போய் அந்த வேலைகளை செய்ய முடியும். சோ கர்த்தருடைய வேலைகளை கர்த்தருக்கு பிரியமாய் நம்ம செய்யணும் அப்படின்னா தகுதி சான்றிதழ் ரொம்ப முக்கியம். அது எங்க போய் நம்ம வாங்க முடியும்னு கேட்டீங்கன்னா பரிசுத்த ஆவியானவரே அதை நமக்கு தருகிறவராய் இருக்கிறார். அவரே அவருக்கு பிரியமான வழியில நம்மளை நடத்தி கொண்டு போகிறவராய் இருக்கிறார். சோ நம்மளுடைய அற்புதங்கள் 9 மாதங்கள் கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தங்கள் நம் வாழ்க்கையில நிறைவேற, அற்புதங்கள் நடக்க பரிசுத்தமாய் இருக்கணும். பிரியமான தேவஜனமே, பரிசுத்தம் ரொம்ப முக்கியம். அந்த பரிசுத்தத்துக்கு யார் நடத்திட்டு போவா அந்த பரிசுத்தத்துல அப்படின்னு கேட்டீங்கன்னா பரிசுத்த ஆவியானவரே அது நம்ம வாழ்க்கையில செயல்படுத்துவார், நடத்திட்டு போவார். ஹல்லேலூயா. பரிசுத்தம் ரொம்ப முக்கியம். எப்படி இந்த பரிசுத்தம், இதை எப்படி நான் சரிப்படுத்தி இதுல எப்படி நான் கரெக்டா வருதுன்னு எனக்கு தெரியலையே பரிசுத்தத்துல அப்படின்னு சொல்லி நீங்க கேட்டீங்கன்னா, இது நான் பைபிள் படிக்கிறேன், செபிக்கிறேன், நான் வேதத்தை வாசித்து அதன்படி வாழணும்னு நான் நினைக்கிறேன், கர்த்தருக்குள்ள நான் போகணும், ஆலயத்துக்கு போறேன், செபம் பண்றேன், இந்த மாதிரி காரியத்தெல்லாம் நம்ம சொல்லிடலாம். நான் இது மட்டுமே பரிசுத்தத்துக்கு போதாது. முக்கியமான ஒரு விஷயத்தை கர்த்தர் எனக்கு காண்பித்து கொடுத்தார். ஒன்றோடு ஒன்று மிங்கல் ஆகுறது கர்த்தருக்கு பிடிக்காது. அதாவது பரிசுத்தமும் அசுத்தமும் ஒன்றாகிறது கர்த்தருக்கு பிடிக்காத ஒரு செயல். பாருங்க, அதே நம்ம ஆதியாகமத்தை நம்ம எடுத்து வாசித்தோம்னா இந்த மிங்கிள் ஆகின செயல் வரும் பொழுது கர்த்தர் பூமியை அழிக்க நினைக்கிறார். நோவாவை கூப்பிட்டு சொல்றார், நான் அந்த பூமியை அழிக்க போறேன் அப்படின்னு சொல்லி, நீ ஒரு பேழையை கட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மிங்கிள் ஆகுறது அவருக்கு பிடிக்கல. கர்த்தர் உங்களை பிரித்து எடுத்திருக்கிறார், பரிசுத்தத்திற்கென்று உங்களை எடுத்திருக்கிறார், அசுத்தத்துக்கு அல்ல, பரிசுத்தத்துக்கென்று உங்களை பிரித்தெடுத்திருக்கிறார். பாருங்க, மேல இருக்குது 6வது அதிகாரம் 2வது வசனத்துல, தேவகுமாரர் மனுஷ குமாரத்திகளை அதிக சௌந்தரியம் உள்ளவர்கள் என்று கண்டு அவர்களுக்குள்ளே தங்களுக்கு பெண்களை தெரிந்து கொண்டார்கள்னு சொல்லி ஒரு இடத்துல இருக்குது. இந்த இடத்துல இருக்குது மிங்கிள் ஆகுறாங்க, பரிசுத்தம் அசுத்தம். இப்ப இங்க பாத்தீங்கன்னா இந்த பூமியில இருக்கிற அத்தனை பேரும் பாவங்களை செய்யறதுனாலதான் கர்த்தர் அழிக்க நினைக்கிறார். நான் அதுக்கு முன்னாடி என்ன செய்யறாங்கன்னா, தேவகுமாரர்கள் மனுஷ குமாரத்திகளோடு இணைய பாக்குறாங்க. கர்த்தர் வெறுக்கிற ஒரு செயல். இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில அற்புதம் நடக்கணும்னா, கர்த்தர் சொன்ன வாக்குத்தத்தங்கள்லாம் நடக்கணும்னா நாம் முக்கியமான ஒரு செயல் செய்யணும். அது என்னன்னு கேட்டீங்கன்னா, பரிசுத்தமாய் வாழணும். எப்படி பரிசுத்தமா வாழ முடியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மாதிரி மிங்கிள் ஆகுற காரியத்தை கர்த்தர் அருவருக்கிறார். கர்த்தர் உங்களை தனித்துவப்படுத்தி வைத்திருப்பார். கர்த்தர் உங்களை தனியாய் பிரித்தெடுத்திருப்பார். அசுத்தத்துக்கும் பரிசுத்தத்துக்கும் வித்தியாசம் இருக்கிறது. நம்ம ஒரு காரியங்கள் வரும் பொழுது அப்படியே மிங்கிள் ஆயிரும். ஒவ்வொரு காரியங்கள் வரும் பொழுது அதிலோட மிங்கிள் ஆகி போயிடும். நோ, பரிசுத்தம், பரிசுத்தம், பரிசுத்தம் அது ரொம்ப முக்கியம். என் வாழ்க்கையிலே அற்புதம் நடக்கும்னா, கர்த்தர் சொன்ன வார்த்தையெல்லாம் நடக்கணும்னா பரிசுத்தமா இருப்பது ரொம்ப முக்கியமா. தேவ சனமே, நம்மளை பிரித்தெடுத்திருந்தாருன்னா நம்ம யாரோடையும் கலக்க இருதயத்தை ஏற்படுத்திக்க கூடாது. கலந்திருக்கணும், ஜாலியா இருக்கணும், உங்களோட இருக்கலாமே, இவங்களோட இருக்கலாமே அப்படின்ற எண்ணம் நமக்குள்ள வரக்கூடாது. பிரியமான தேவ ஜனமே, நம்ம பிரித்து தனித்து விடப்பட்டவங்கன்னா கண்டிப்பா அது தேவ சித்தத்திற்கு ஏதுவாய் தான் நம்ம எடுத்திருப்பார், நம்மளை பிரித்திருப்பார். ஐயோ நான் தனிமையா இருக்கிறேன், நான் இப்படி இருக்கிறேன், என்னோட யாரும் இல்லை, என்னோட ஒரு நோ, உங்களை தனியா பிரித்து எடுத்திருக்கிறார். நீங்க கர்த்தரோடு இருக்கிறீங்க. இனி நான் உங்களுக்காக என்ன செய்யணும் ஆண்டவரேன்னு சொல்லி நம்ம அதுல செயல்பட ஆரம்பிக்கணும். பாருங்க, தேவ குமாரர்கள்னா அவர்களுக்கு கர்த்தர் கொடுத்த திட்டங்கள் பெரிதா இருக்கும். அவர்கள் அற்ப காரியத்துக்காக மனுஷ குமாரத்திகளை நோக்கி பாக்குறாங்க, மிங்கிள் ஆகுறாங்க, அவங்களோடு ஒன்றாய் கலக்கப்படுகிறாங்க. இது கர்த்தர் அருவருக்கிற ஒரு செயல். பாருங்க, நோவாவிட சொல்றாரு, நோவாவும் அவன் குடும்பம் மாத்திரமே ஜலப்பிரளயத்திலிருந்து தப்பிக்கொண்டாங்க. இன்னைக்கும் இந்த பூமியில நீங்களும் உங்க குடும்பமும் தனித்துவமாய் தெரிய வேண்டும் என்றால் இந்த பரிசுத்தமாய் இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியமாய் இருக்கிறது. கர்த்தர் சொன்ன வாக்குத்தத்தங்கள்லாம் நடக்கணும் அப்படின்னா கண்டிப்பா நீங்க பரிசுத்தமாய் நடக்கிறது ரொம்ப முக்கியமா இருக்கிறது. மிங்கிள் ஆகாதீங்க, யாருடையும் ஒன்றாய் கலந்துக்காதீங்க. கலந்துக்கிறதுக்காக கர்த்தர் நம்மளை அழைக்கவில்லை. எல்லாரும் ஒன்றாய் கலந்து கொள்வதற்காக கர்த்தர் அழைக்கவில்லை. நீங்களும் அவங்களும் சொல்லி ஒன்றாய் மிங்கிள் ஆகிறதுக்கோசரம் கர்த்தர் உங்களை அழைக்கல. கர்த்தர் உங்களை பரிசுத்தத்துக்கு அழைத்திருக்கிறார். கர்த்தர் உங்களை பரிசுத்த ஆவியினால் அபிஷேகம் பண்ணணும், அக்கினியினால் அபிஷேகம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அழைத்திருக்கிறார். பாருங்க, பார்வோன் இடத்துல போய் மோசே ஜனங்களை வெளியே விடு, நாங்க போகணும், நாங்க போய் எங்க தேவனுக்கு ஆராதனை செய்யணும்னு சொல்லிட்டு சொல்றாரு. பார்வோனு, நீ ஆராதனை தானே செய்யணும், இங்கேயே செய்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நோ, நான் வெளியே தான் போய் செய்வேன்.
அங்கே இருந்து ஆராதனை செய்திருக்கலாமே, அங்கே இருந்து ஜனங்களுக்கு ஞானஸ்தானம் கொடுத்திருக்கலாமே. இப்ப ஞானஸ்தானத்துக்கு அடையாளமா எதை சொல்லுவாங்கன்னா, இஸ்ரவேல் ஜனங்களை ஞானஸ்தானம் பண்ணினார் அப்படின்றதுக்கு அடையாளமா செங்கடலின் வழியாய் நடத்திட்டு போனதுதான், தண்ணீரின் வழியாய் ஆழத்துல அழைத்துட்டு போனதுதான் ஞானஸ்தானம்னு சொல்லிட்டு சில போதகர்கள் நிறைய பேர் சொல்ல நான் கேள்விப்பட்டிருக்கேன், கேட்டிருக்கேன். ஞானஸ்தானம் பிரித்தெடுத்து கொண்டு போறாரு, உங்களை ஸ்தானம் பண்ணி கூட்டிட்டு போறாரு, உங்களை சுத்தப்படுத்தி கூட்டிட்டு போறாரு. அதே இடத்துல நம்ம இருந்திருக்கலாமே, அதே வாழ்க்கையிலிருந்தே கர்த்தர் நம்மளை அங்கேயே நம்மளை அபிஷேகம் பண்ணிருக்கலாமே. ஏன் நம்மளை தனித்துவமா கூட்டிட்டு வர்றாரு? நோ, உங்களை கொண்டு அநேக அற்புதங்களை செய்ய வேண்டும். உங்கள் மூலியமாய் அநேக தேவனை அறிந்து கொள்ளணும். உங்க மூலியமாய் தேவனுடைய நாமம் மகிமைப்படணும். கர்த்தர் உங்களை தனித்துவப்படுத்தி உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். கர்த்தர் உங்களை தனித்துவப்படுத்தி ஆசீர்வதிக்க விரும்புகிறார். எல்லார் மத்தியிலையும் கர்த்தர் உங்களை தனித்துவப்படுத்தி ஆசீர்வதிக்க விரும்புகிறார். நீ ஆசீர்வாதமாய் இருப்பதே கர்த்தருக்கு பிரியம். ஆபிரகாமை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். நீங்க ஆசீர்வதிக்கப்பட வேண்டுமே ஆனால், கர்த்தருடைய வாக்குத்தத்தங்கள் உங்கள் வாழ்க்கையில செயல்பட வேண்டுமே ஆனால், நீங்க பரிசுத்தமா இருக்கிறது ரொம்ப முக்கியமானது. இன்றைக்கு பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளுங்கள், நாளைக்கு அற்புதங்களை காண்பீர்கள். இன்றைக்கு நோவா உத்தமமாய் இருந்தார். பாருங்க, அதுல எழுதி இருக்கு ஆதியாகமம் 6வது அதிகாரம் 9வது வசனத்துல நோவாவின் வம்ச வரலாறுன்னு போட்டு, நோவாவின் காலத்தில் இருந்தவர்களுக்குள்ளே நீதிமானும் உத்தமனுமாய் இருந்தான்னு சொல்லி எழுதியிருக்கு. இருந்தவர்களுக்குள்ளே அப்படின்னு சொல்லி எழுதி அங்க மேல இருக்கிற அந்த லைனை பாருங்க. அந்த காலத்தில் இருந்தவர்கள்னா அப்படின்னா அந்த காலத்தில் இருந்தவங்க பாவம் செய்து கொண்டு இருந்தாங்க, அருவருக்கிற காரியத்தை செய்து கொண்டு இருந்தாங்க. ஆனா நோவாவோ உத்தமனும் நீதிமானுமா இருந்தார். நோவா தேவனோடு சஞ்சரித்துக் கொண்டிருந்தார். சோ பாருங்க, இந்த மனுஷர்களோடு இருந்தா நம்ம தேவனோடு சஞ்சரிக்க முடியாது. சில இடத்துல இருந்து நம்மளை தனியாய் பிரித்து, சில நபர்களோடு இருந்து நம்மளை தனியா பிரித்து அழைச்சிட்டு வந்து, ஏன் இந்த வேதனை, ஏன் இந்த மனுஷங்கள்லாம் என்ன புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க சொல்லாதீங்க. கர்த்தர் உங்களை தனித்துவப்படுத்த விரும்புகிறார். கர்த்தர் அநேகருக்கு உங்களை ஆறுதல் படுத்த விரும்புகிறார். கர்த்தர் உங்களுக்கு அநேகருக்கு ஆசீர்வாதமா இருக்க விரும்புகிறார். அநேகருக்கு ஆசீர்வாதமா இருக்க விரும்புகிறார் பிரியமான தேவ ஜனமே. ஆனா நம்ம என்ன பண்றோம்னா, இந்த ஜனங்களோடு நான் மிங்கிளா இருக்கணும், இந்த ஜனங்களோடு நான் இணைந்திருக்கணும், இந்த ஜனங்க என்னோடு இல்லையே, இந்த ஜனங்க என்னோடு பேசலையே, இந்த ஜனங்க என்னோட பார்க்கலையே, இந்த ஜனங்க என்னோடு கூடிக்கொள்ள மாட்டேங்கிறாங்க. நாம இதை விரும்பிக்கிட்டு இருக்கிறோம். ஆனா நோவாவோ தேவனோடு சஞ்சரித்து கொண்டிருந்தாரு சொல்லி பார்க்கிறோம்.
தேவனோடு சஞ்சரித்து கொண்டிருந்தா நிச்சயமா நிச்சயமா நோவா மூலியமாய் அநேக ஜீவன்கள் காக்கப்பட்டது. அவன் மூலியமா தான் திரும்பி இன்னொரு ஒரு சந்ததியே உருவாகுது. புதிய பூமியே அவன் மூலியமா இந்த பூமியில மனுஷர்கள் நிரப்பப்படுறாங்க. எவ்வளவு ஒரு பெரிய ஆசீர்வாதம். நோவாவின் சந்ததிகளாய் நம்ம இன்னைக்கு வந்து நிக்கிறோம். பாத்துக்கங்க, கர்த்தர் அவ்வளவாய் உங்களை ஆசீர்வதித்து பெருக விரும்புகிறார். ஆசீர்வதித்து பெருக விரும்புகிறார். சோ இந்த உலக காரியத்துல நம்ம இணைக்கப்படக்கூடாது. தனித்துவப்படுத்தி நிக்கணும். எல்லா காரியத்திலையும் தனித்துவப்படுத்தி நில்லுங்க. உங்களை தனித்துவப்படுத்த விரும்புங்க. நீங்க விரும்புங்க. அதனாலதான் அங்க சொல்லியிருக்கு, இன்றைக்கு பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளுங்கள், நாளைக்கு அற்புதங்களை காண்பீர்கள்னு சொல்லி. நீங்க விரும்புங்க, நான் தனித்துவமா நான் தெரியணும், நான் தனித்துவமா நிக்கணும், நான் செய்ய மாட்டேன், நான் இந்த இடத்துல நான் நிக்க மாட்டேன், நான் இப்படிப்பட்ட காரியங்கள் பேச மாட்டேன், பரவாயில்ல, இதனால யாரு என்னை விட்டு போனாலும் பரவாயில்ல, யாரு என்னை விட்டு விலகினாலும் பரவாயில்ல, நீ என்னமோ பெரிய இதுவா அப்படியே காட்டிக்கிறீ அப்படின்னு சொன்னாலும் பரவாயில்ல. பிரியமான தேவ ஜனமே, நீங்க கிறிஸ்துவனால் அழைக்கப்பட்டவர்கள், அவரினால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள், அவரினால முத்திரை போடப்பட்டவர்கள். ஆகையினால நீங்க இன்றைக்கு பரிசுத்தமா இருந்தீங்கன்னா நிச்சயமா இந்த பரிசுத்தத்திற்கு ஒரு நல்ல ஒரு பலன் உங்களுக்கு நாளைக்கு கர்த்தர் மிகப்பெரிய அற்புதத்தை செய்வார் உங்க வாழ்க்கை. பரிசுத்தத்தை விட்டு விடாதீர்கள். யாருடையும் சேர்ந்து மிங்கிள் ஆயிராதீங்க. கர்த்தர் உங்களுக்காக நிற்க விரும்புகிறார். நீங்க கர்த்தருக்காக நில்லுங்கள். நீங்க கர்த்தருக்காக வைராக்கியம் பாராட்டுங்கள். கர்த்தர் உங்களுக்காக மிக அதிகமாய் வைராக்கியம் பாராட்டுவார். நாம் ஜெபிக்கலாமா? உங்களுக்காக நானும் ஜெபிக்கிறேன். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த அருமையான நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம் டாடி. இந்த புதிய மாதத்தில் புதிய நாளை காண வைத்ததுக்காக நன்றி செலுத்துகிறோம். 10ஆம் மாதத்தை பண்டிகையின் மாதமாய் மாற்றுவேன் என்று சொன்ன தேவன் ஆண்டவரே, இதோ இந்த 10ஆம் மாதத்தை காண செய்த தேவனுக்கு நன்றி செலுத்துகிறேன். எத்தனையோ பேர் இந்த நாட்களை, இந்த மாதத்தை காணாமல் போயிருக்கிறாங்க. கர்த்தர் கிருபையா எங்களுக்கு தந்ததுக்காக நன்றி செலுத்துகிறோம். இன்றைக்கு நாங்கள் எங்களை பரிசுத்தப்படுத்தி நாளைக்கு தேவனுடைய அற்புதங்களையும் மகிமைகளையும் எங்க வாழ்க்கையில காண கிருபை செய்வீராக. ஆண்டவரே, இதை பார்க்கிற ஒவ்வொருவருக்கும் ஆண்டவரே பரிசுத்தத்தை ஆண்டவரே நீங்க ஊற்றும்படி செபிக்கிறேன். பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்கிற அந்த இருதயத்தை கொடுங்க ஆண்டவரே. அப்படிப்பட்ட கிருபையினால என்னை நிரப்புவீராக. உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம், தாழ்த்துறோம், வெறுமையாக்கி படைக்கிறோம். நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபிக்கிறோம். ஜெபம் கேளும் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கவலைப்படாதீங்க, தைரியமா இருங்க. Praise.